1993ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18ஆம் நாள், 1993 ஜூலை 18, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலையில் ஒரு 11 மணிக்கு மெரினா பீச்சுக்கு வராங்க. இதய தெய்வம் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களுடைய அந்த சமாதியில் சென்று வணங்குகிறார். புரட்சி தலைவர் MGR அவருடைய சமாதியிலேயே அமர்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் புரட்சி தலைவி பொன்மன தலைவி அம்மா அவர்கள். ஏன் அங்கே உட்காடுறாங்கன்னு எல்லாருக்கும் ஒரு என்ன, அம்மா வந்து சிஎம் இங்கே வந்து உட்காந்துருக்காங்கன்ட்டு. பிறகுதான் தெரிந்தது, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காவிரி நதி நீருக்காக பெங்களூரில் கர்நாடகாவில் தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட கொடுமைகளுக்கு நீதி கேட்டு உண்ணாவிரதம் அமர்ந்து விட்டார் என்ற செய்தி.